வேறு லெவல் எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன்ஸ் நம்ம போக மாட்டேங்குது. பார்க்குற லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ராஜாவும் நம்ம விஷாலும் அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து போகிறாங்க. எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு ரம்யா சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் அதிகாரிகிட்ட வந்து சொல்கிறாங்க. இவங்க வேறு யாரும் இல்லை, இவங்களோட ஃப்ரெண்டு தான் போல். சரிடா நான் பார்த்துக்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறப்ப காஃபி எடுத்து குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து இந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும், எனக்கு ரெண்டு பேர் மேலேயும் சந்தேகமாக இருக்குது. ரெண்டு பேரும் ஒன்றை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் யார் வேணாலும் சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்க முடிவு பண்ணியிருப்பாங்க. அதனால் என்னோட முடிவு எல்லாம் நான் உனக்கு பொறுமையாக நிதானமாக சொல்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாதங்கிற மாதிரி அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து சொல்லி முடிச்சுட்டு அங்கேருந்து வெளியில் வருவாங்க. வந்த உடனே ராஜா வந்து சொல்கிறாப்புல, நீ எதுக்கு கவலைப்படாதடா, நம்மளால் யூகிக்க முடியாத விஷயத்த நம்ம ஃப்ரெண்டு கண்டிப்பாக வந்து நமக்காக கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்க, இனிமேட்டுக்கு நமக்கு கவலையே இல்லை அப்படின்னு சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி வா போகலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. நைட் ஆகிடுது. அப்போன்னு பார்த்து இசை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சுபத்ரா சொன்ன விஷயத்தெல்லாம் இன்னமும் மருமக மருமகன்னு சொல்லிகிட்டு இருந்தானா என்ன அர்த்தம்? அப்போனா வேற ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குது போல இருக்குது. இன்றைக்கி ஸ்ரீஜாவை நம்ம எல்லோரும் சேர்ந்து முட்டலாக்கிட்டோம். அதே மாதிரி ஒரு சந்தர்ப்பமும் ஒரு சூழ்நிலையும் நமக்கேற்ற மாதிரி இப்போ ரெடி பண்ணி போனேன் ராகவும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ராகு அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்து இது மாதிரி திடீர்னு கல்யாண ஏற்பாடு எல்லாம் பண்ணணும்னா என்ன பண்ணலாம், நாளைக்கே பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லும்போது ராகவ் என்னடா சொல்லிகிட்டு இருக்க, ஆல்ரெடி உனக்கு தான் எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது, இல்லைடா அதில் ஒரு சின்னதாக பிரச்சனை இருக்குன்னு ஸ்ரீஜா சம்மந்தப்பட்ட விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிக்கிறாங்க. இப்போதைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் ரிஜிஸ்டர் பதிவு திருமணம் பண்ணலான் இருக்கோம், அதுக்கப்புறமேட்டுக்கு அஃபிஷியலாக எல்லாருக்கும் தெளிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நான் முதல்ல இசைக்கிட்டேயும் வர்ஷினிக்கிட்டேயும் வந்து பேசிட்டு வந்துடுவோன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு கீழே வந்து கேஷுவலாக இறங்கி நிற்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேசணும், இங்கே பேசினா சரி வராது, எல்லோரும் ஒட்டு கேட்கவும் வாய்ப்பு இருக்குது, நம்ம போகலான்னு சொல்லிட்டு கார் பார்க்கிங் பண்ணுவாங்களே அந்த இடத்துக்கு ராகவ், வர்ஷினி, இசைவாணி 3 பேர் வந்து நிற்கிறாங்க. 3 பேர் வந்து நின்னோன்னே, நான் உனக்காக ஒரு புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்த புடவை எப்படி இருக்குது பாரு அப்படின்னு நம்ம இசைவாணி முன்னாடியே ராகவ் வந்து கொடுக்குறாங்க வர்ஷினிக்கு. புடவை ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு இருக்குது, ஆனால் இது பண்டிகைக்கு கட்டுற மாதிரிலாம் இருக்குது. ஆமாம், நாளைக்கு நம்மளுக்கு 2 பேருக்கும் மறக்க முடியாத நாள். நாளைக்கு நான் திருப்பியும் ஒரு சந்தர்ப்பத்தை ரீக்ரியேட் பண்ண போகிறேன். என்ன சொல்ல போகிறீங்க? மண்டபத்தில் நடந்த தப்பை நான் சரி செய்ய போகிறேன். அம்மாக்கே நீ தான் நம்ம வீட்டு மருமகனை பல வாட்டி சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என் ஃப்ரெண்டுக்கிட்டே வந்து பேசிட்டேன், வர்ஷினி உனக்கு சம்மதம்னா மட்டும் சொல்லுன்னு சொல்லிட்டு ராகவ் திட்டம் போட்டிருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. சிந்தாமணி யதார்த்தமாக இந்த 3 பேர் வந்து கூட்டணி போட்டால் சரி வராதுன்னு சொல்லிட்டு கேட்ட உடனே தூக்கி வாரி போட்டது. டே ராகவ், நீ இப்படியெல்லாம் வந்து யோசிக்க மாட்டியடா, அம்மா பேச்சை வந்து தாண்டவே மாட்டியடா, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ ஏடா இப்படியெல்லாம் வந்து முடிவெடுத்திருக்க அப்படின்னு ராகவ் பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸ்ரீஜாவை வந்து ஆல்ரெடி உன்னோட மனைவியாச்சடா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது கண்டிப்பாங்க இசை வந்து எப்படி இருந்தாலும் ஒத்துக்க மாட்டா இதுக்கெல்லாம் அப்படின்னு தப்பு கணக்கு போட்டுட்டு இருந்த சிந்தாமணிக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி இசை வந்து பேசுகிறாங்க. நான் தான் அவங்க 2 பேருக்கும் சாட்சி கையெழுத்து வந்து போட போகிறேன். அடி பாவி, நீயே சாட்சி கையெழுத்து போட போகிறேன்னா இங்கே நடக்கிறதெல்லாம் என்ன நடக்கும்னு என்னால் யூகிக்கவே முடியலையே. வர்ஷினி வந்து க்யூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாங்க. சரிங்க, இப்போதைக்கு இந்த பிரச்சனையை வந்து சமாளிச்சிடலாம். ஆனால் அத்தை என் மேலேயும் உங்கள் மேலேயும் மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருக்காங்க, அதை எப்படி வந்து சரி செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது நிச்சயம் அது எல்லாத்துக்கும் தக்க பதிலடி நம்ம கொடுக்கலாம். வர்ஷினி வந்து கவலைப்படாதம்மா, நம்ம ஸ்ரீஜா யார் என்ன ஏதுன்னு கூடிய சீக்கிரம் வந்து நிரூபிப்போம்ல, நிரூபித்ததுக்கப்புறமேட்டுக்கு நம்ம 2 பேரும் ஏற்றுக்க போகிறாங்க. அம்மா என்ன முடிவெடுத்திருக்காங்கன்னு எனக்கு சுத்தமாக தெரியல. ஆனால் அம்மா எல்லாரும் முன்னாடியும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதுலேருந்தே தெரியுது அம்மாவுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, அடி பாவிங்களா, இப்படியெல்லாம் நீங்கள் யூகிப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கலையே, இனிமேட்டு நான் இந்த விஷயத்தை கேட்டேன்னு சொன்னால் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு நான் இப்பயே போய் பார்க்கணுமே ஸ்ரீஜாவை அப்படின்னு சொல்லும்போது ஸ்ரீஜா நிம்மதியாக அசைந்து தூங்கிட்டு இருக்காங்க. டக்கு டக்குன்னு கதவை வந்து தட்டினோன்னே என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு கதவை வந்து திறக்கும்போது, வா நம்ம 2 பேரும் மொட்டை மாடிக்கு இப்போ போயே ஆகணும், நம்ம 2 பேரும் மொட்டை மாடிக்கு போய் இப்போ என்ன திட்டம் போட போகிறோமா, எனக்கு தூக்கம் வருது, உன் வாழ்க்கையே வந்து அந்த இடத்துல வந்து மிதந்துக்கிட்டு இருக்கு, இப்போ என்ன தெரியுமா பேசி வச்சுருக்காங்க அப்படின்னு நான் உன்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன விஷயம் சீக்கிரம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது, என்ன பேலன்ஸ் தூக்கத்தை வந்து தூங்க போறியா, சும்மா நேரடி நான் சொல்கிறேன், நாளைக்கு உன் புருஷனுக்கும் வர்ஷினிக்கும் பதிவு திருமணம் செய்ய போகிறாங்களாம் அப்படின்னு சொல்லும்போது, என்ன சொல்கிறீங்க, இதுக்கு சாட்சி செய்கிறதே வந்து இசைவாணி தான், நிச்சயம் இப்பயே வந்து மாட்டி விட்டுறலாம் எனக்கு தெரிஞ்சு அப்படின்னு சொல்லும்போது, வேணாம் இப்போ மாட்டி விட வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஸ்ரீஜா தடுக்கிறாங்க. என்னடி சொல்கிற, மாட்டி விட வேணாங்கிற? ஆமாம், அவங்கள கையும் களவுமாக வந்து பிடிக்கணும், சுபத்ரா மூலியமாக வந்து பிடிச்சா மட்டும்தான் எல்லாத்துக்கும் நமக்கு கரெக்டான பாடத்தை வந்து கற்றுக் கொடுக்க முடியும். நான் யதார்த்தமாக சொன்ன விஷயத்துக்கே அவங்க அந்த பேச்சு பேசுகிறாங்களே, இப்போ அவங்க 2 பேரும் பதிவு திருமணம் பண்ணுறப்ப சுபத்ரா கூட்டிகிட்டு வந்துட்டா என்ன ஆகும் நினச்சி பாருங்கள். நீங்கள் என்ன முடிவு எடுத்திருக்கீங்கன்னு எனக்கு கண்டிப்பாக இப்பயே தெரிஞ்சாகணும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வந்து கேட்பேன். எனக்கு எதிராக முடிவு பண்ணியிருக்காங்களா இல்லை வேறு எதுவும் முடிவு பண்ணியிருக்காங்களான்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும், அதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் வந்து கேட்க போகிறேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. நிச்சயம் இதெல்லாம் சரிப்பட்டு வருமா? ஒருவேளை நம்மளை ஏமாற்றிட்டு அவங்க நல்லபடியாக பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா நிச்சயம் அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. என் ஆளுங்களுக்கு வந்து ஃபோன் அடித்து சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருமே வந்து கவனமாக இருந்தால் அவங்கள பிடிக்கிறதுக்கு இதை வச்சா வேறு வாய்ப்பே இல்லை, நமக்கு வேறு சந்தர்ப்பமும் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறப்ப நிச்சயம் இதுக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னு தெரில, ஆனால் அவங்க ஜாக்கிரதையாக இருப்பாங்கன்னு மட்டும் நல்லா தெரியுதுன்னு சொன்னோன்னே, சரி நான் மட்டும் ரூமுக்கு போய் தூங்குறேன், இந்த மாதிரி நடிக்கிறேன், அதுக்கப்புறமேட்டு பார்த்துக்கலாம். ஏண்டி அப்புறம் உண்மையிலேயே வந்து நல்லபடியாக வந்து தூங்கிட போகிற, கொஞ்சம் கவனமாக இரு, இனிமேட்டு நான் எப்படி தூங்க முடியும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ராகவ் வரத்துக்கு முன்னாடியே ஸ்ரீஜா வந்து தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க தரையில். அப்பன்னு பார்த்து ராகவ் வந்து வராங்க. அப்படியே வந்து அவங்க பட்டு வேட்டி பட்டு சட்டையெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏண்டா எனக்கு தெரியாமல் நீ இப்படியெல்லாம் வந்து யோசிச்சு வச்சிருக்கியா? நாளைக்கு வில்லி ஆகி நாளைக்கு என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு. நான் பார்த்தா நீ வந்து என்ன சமாளிச்சிருவ, ஆனால் உங்கள் அம்மாவை கொண்டு வந்து நான் நிப்பாட்ட போகிறேன். அதுக்கப்புறம் உன்னால் தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும் உன்னால் இந்த விஷயத்துலேருந்து வெளியே வரவே முடியாது. வர்ஷினி இங்கே இருக்கிறது எவ்வளோ பெரிய பிரச்சனையாகவும் இடையூறாக இருக்குன்னு நான் நாளைக்கு உங்கள் அம்மா கிட்ட வந்து சொல்லி புரிய வைக்க போகிறேன். நாளைக்கு அத்தை என் பேச்சை கேட்குறத தவிர பிற சந்தர்ப்பமும் அவங்களுக்கு அமைய போகிறதும் கிடையாது. பார்த்துக்கிறேன்டா, நீயா இல்லை நானானு மோதி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இசை ரொம்ப சந்தோஷமாக வந்து வராங்க. ரூம்குள்ளே விஷால் வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு உனக்கு இவ்வளோ சந்தோஷமாக இருக்க? இல்லைங்க, வர வர நான் நினச்ச விஷயம்லாம் நடந்துருமோன்னு எனக்கே நம்பிக்கை வந்திருக்கு. என்ன சொல்கிறா? ஒருவேளை இவ சொல்கிறது எல்லாமே வந்து நம்ம கரெக்டுன்னு நம்ம மனசாட்சி வடி செஞ்சுக்கிட்டு இருக்கோன்னு அவளுக்கு தெரிஞ்சிருச்சோ? நீ எதை வச்சு சொல்கிற? இல்லைங்க, என் மனசு ரொம்ப நாளாக ஒரு விஷயத்தை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி தான் அதுக்கான விடிவு காலம் வந்திருக்கு. எல்லாரும் என்னை புரிஞ்சிக்க போகிற நேரம் வரப்போகுது அப்படின்னு வர்ஷினி ராகவ் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து சொல்லலான்ட்டு இருக்கிறப்ப விஷால் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, நான் என்ன ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கேன்னு இவளுக்கு எப்படி தெரியும்? இவ என்ன இப்படி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கா? அப்போனா இவ உண்மையிலே சொன்னதெல்லாம் உண்மையாக இருக்குமோ? எப்படா இதெல்லாம் சாத்தியங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம விஷால். சரிங்க, எனக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, நான் இப்போ தூங்க போகிறேன், எனக்கு இன்றைக்கி சந்தோஷம் தாங்கலைங்க, என்ன ஆச்சுன்னே புரியலங்கிற மாதிரி விஷால் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வேறு லெவலில் பரபரப்பாக இருக்குன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.